அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். This video sponsor by School of Business Organisation Tiruvannamalai. இவங்க வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி நடத்திட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியில் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த ஸ்க்ரீன் தெரியல WhatsApp நம்பருக்கு எனக்கு WhatsApp பண்ணுங்கள், ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இப்போது நாம் இப்போ பார்த்துட்டு இருக்க இமேஜ் பார்த்தீங்கன்னா ஃப்ளோ மீட்டருங்க. water flow meter அப்படிங்கிறது ஒரு கம்பெனியில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாய்லர்ஸு இந்த மாதிரி நிறைய பாய்லர்ஸ் மட்டும் இல்லாமல் நிறைய மிஷினரிஸ்க்கு வாட்டர் வந்து தேவைப்படும். எப்படி வந்து மெஷர் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருப்பாங்க. அப்போ வந்து குறிப்பிட்ட சில கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா தொட்டிக்குள்ளே விட்டு இந்த தொட்டி வந்து எவ்வளோ பிடிக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் மெஷர் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மீட்ரு நீங்கள் இருந்து உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா, உங்கள் கம்பெனியில் இருந்துன்னா எத்தனை லிட்டர் முதற்கொண்டு அரை லிட்டராக இருந்தாலும் சரி, ஒரு லிட்டராக இருந்தாலும் சரி, எத்தனை லிட்டர் லட்சம் லிட்டர் கோடி லிட்டராக இருந்தாலும் இது மெஷர் பண்ணிடும். இது வழியாக ட்ராவல் ஆகும்போது பம்ப் வழியாக இது பார்த்திங்கன்னா ஒன் வேங்க. இப்போ அம்புக்குறி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இது வழியாக ஒன் வே தான். இது வழியாக இன்லெட்டு, இது வந்து அவுட்லெட்டுங்க. சரிங்களா? மாற்றி கொடுத்தீங்கன்னா இது ஒர்க் ஆகாது. இப்படி இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது இன்லெட்டில் இப்படி கொடுத்தா கரெக்டாக இது முள் சுற்றும். இது அவுட்லெட்டை சுற்றிட்டிங்கன்னா ரிவேர்ஸ் சுற்ற ஆரம்பிச்சிடும், உங்களுக்கு கரெக்டாக காட்டாது. இப்போ ரிவேர்ஸில் போக ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து இன்லெட்னா இன்லெட்டில் வாட்டர் லைனை கொடுத்துட்டு அவுட்லெட்டில் எடுத்துக்கோங்க, வாட்டர் எடுத்துங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, இப்போது இங்கே முள்ளுக்கு பார்த்தீங்களா, இப்போ ரெண்டு முள்ளு இருக்குங்க பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து இது மெயின் எப்படி இது ஓடுதுன்னு கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து இந்த பிளாக் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மெயினுங்க. இப்போ ரன்னிங்கில் இருக்குது, இப்போ ஓடிட்டுருக்குன்னு இருக்குங்க. இது ரெண்டு பார்த்தீங்கன்னா எத்தனை லிட்டர், அரை லிட்டர், ஒரு லிட்டர் இப்படி வந்து மெஷர் பண்ணி இங்கே கொடுத்து இங்கே மூலியமாக உங்களுக்கு எத்தனை லிட்டர் ஓடிருக்கு அப்படிங்கிறத காட்டுறதா இந்த மீட்டரோட ஒர்க்குங்க. இந்த மாதிரி மீட்ரு இருக்கும்போது உங்களுக்கு எதனால் யூஸ் ஆகுதுன்னா, உங்களுக்கு வந்து ஒரு மிஷினரியில் வந்து அக்யூரேட்டாக வேணும். இப்போ வந்து இத்தனை லிட்டரு தான் ஓடி இருக்கா அப்படின்னு மெஷர் பண்ணுறதுக்கு ஆர்ஓலியில் நிறைய மாட்டியிருப்பாங்க, ஆர்ஓ பிளான்ட்டில். இந்த மாதிரி சில மிஷின்களுக்கு வந்து அக்யூரேட்டாக பார்க்குறதுக்கு எனக்கு என்ன அளவுக்குன்னு தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னா இது வந்து ஒரு லிட்டராக இருந்தாலும் சரி, அரை லிட்டராக இருந்தாலும் சரி கரெக்டாக காட்டக்கூடியது. எத்தனை லட்சம் லிட்டராக இருந்தாலும் இதில் பார்த்துக்கலாம். இப்போ வந்து எப்படி இதில் பார்க்குறது நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ வந்து மெஷர் பண்ணும்போது இப்போ காலையிலனா எவ்வளோ நேரம் உங்கள் ஷிஃப்ட் வந்து 8 to 8னா அப்படி மெஷர் பண்ணிக்கலாம். எத்தனை ஷிஃப்ட்டுக்கோ மெஷர் பண்ணிக்கலாம். இல்லை ஒன் டே கணக்குனா இன்றைக்கி காலையில் 8 மணிக்கு எடுத்திங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் காலையில் 8 மணிக்கு எடுத்திங்கன்னா என்ன ரீடிங் இதில் காட்டுச்சோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ரீடிங் எழுதிங்க. அப்போ இதில் வந்து 1 2 3 4 5 பார்த்தீங்களா, 5 இருக்குங்களா. இப்போது சப்போஸ் வந்து 5 நம்பர் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு, 5 நம்பர் வரைக்கும் இருக்குது. அடுத்து வந்து இந்த சின்ன முள்ளுக்கு பார்த்தீங்களா, இதை கால்குலேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பெரிய முள்ளை கால்குலேஷன் பண்ணணும். இது எப்படி கால்குலேஷன் பண்ணுறதுன்னா, இங்கே வந்து என்ன நம்பர் காட்டுக்கோ அதை எழுதிக்கிங்க. அப்புறம் இந்த முள்ளுக்கு பார்த்தீங்களா, இதில் வந்து 1 to 0 வரைக்கும் இருக்குங்க. இப்போ 1லேருந்து எத்தனை நம்பரில் இதை ஓடிட்டு இருக்கும்போது நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவதாக. மூணாவதாக வந்து இந்த நம்பர், இந்த முள்ளுக்கு பார்த்தீங்களா, இந்த முள் எந்த இடத்துல இருக்குதோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ மொத்தமாக டோட்டலாக என்ன இருக்கோ மொத்தமாக எடுத்து ஒரு ஷீட்டில் எழுதிக்கிங்க. ஒரு ஷீட்டில் எழுதிட்டு அதுக்கு அடுத்த நாள் காலையில் 8 மணிக்கு பார்க்கும்போது இங்கே என்ன இது காட்டுச்சோ அதை எழுதுனீங்கன்னா ரெண்டையும் மைனஸ் பண்ணிங்கன்னா என்ன லிட்டர்ஸ் வருதோ அதுதான் வந்து 1 டே லிட்டர். சரிங்களா? இது 1 ஹவருக்கும் கூட பார்க்கலாம். அதை நான் சொன்னேன்ல உங்களுக்கு எவ்வளோ ஹவர்ஸ்க்கு இருக்கும் ஆனால் இந்த மீட்டர் எடுத்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ நேரம் போயிட்டுருக்கு, அரை மணி நேரத்துக்கு எவ்வளோ போயிட்டுருக்கு, ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ, ஒரு 1 டே ப்ரொடக்ஷன் எவ்வளோ அப்படின்னு பார்த்துக்கலாம். அப்புறம் மந்த்லி வந்து எவ்வளோ ஓடிக்குன்னு நீங்கள் டார்கெட் உங்களுக்கு கம்பெனியில் கொடுக்கணும்னா அந்த மந்த்லி ரிப்போர்ட் என்ன 1ஆம் தேதி நீங்கள் என்ன ரீடிங் எடுத்துக்கிறீங்களோ அங்கே எழுதியிருப்பீங்க. இப்போ 31ஆம் தேதி என்ன ரீடிங் எழுதியிருப்பீங்க. அது ரெண்டையும் மைனஸ் பண்ணிங்கன்னா எத்தனை லிட்ரு, இப்போ 10 லட்சம் லிட்டர் ஓடிக்குன்னா 10 லட்சம் லிட்டர் ஓடிக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த மந்த்லி ஜூன் மந்த்னா ஜூன் மந்தில் இவ்வளோ ஓடிக்குன்ட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். 1 இயருக்கு எவ்வளோ போகுதுன்ட்டு உங்கள் ஃபேக்ட்ரிஸில் எவ்வளோ வந்து விட்ரஸ் வந்து செலவு பண்ணுறோம் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத இது மூலிமா உங்களுக்கு ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிக்கலாங்க. இதுக்கு தான் இந்த water flow meter அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த water flow meter வந்து நெக்ஸ்ட்டு இது வந்து கம்பெனி எல்லா கம்பெனியுமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. உங்கள் கம்பெனியில் இதை ப்ரிப்பேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் ஃப்ளோ மீட்டர்ஸ் இருக்குது. இது வந்து சாதாரண வாட்டர் ஃப்ளோ வாட்டருக்கு போகிறது, கூலிங் வாட்டர் இதுக்கு மாட்டிங்க. ரொம்ப ஹாட் வாட்டரு இல்லை ஸ்டீமுக்குள்ளே கண்டுபிடிக்கிறதுல இருக்குது. அதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ரேட் காஸ்ட்லியாக இருக்கும். அது வந்து வேறு மெத்தடில் ஒர்க் ஆகும். இது வந்து நீங்கள் நெக்ஸ்ட்டு பார்ட் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ளே எப்படி மெக்கானிக்கல் ஒர்க் ஆகுதுன்ட்டு பார்ட் 2ல் இந்த ஃப்ளோ மீட்டர் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு உங்களுக்கு டயக்ராம் மூலியமாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். நன்றி, வணக்கம்.